தேசிய அளவிலான கூடோ போட்டி கோவை பிரேம் எம்.எம்.ஏ.அகாடமி மாணவர்கள் சாதனை. குஜராத் மாநிலம் சூரத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான கூடோ விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்று தங்கம் உட்பட 13 பதக்கங்கள் வென்ற கோவை குனியமுத்தூர் பிரேம் எம்.எம்.ஏ.அகாடமி மாணவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள பிரேம் எம்.எம்.ஏ.அகாடமியில் கராத்தே, கிக் பாக்ஸிங், கூடோ உள்ளிட்ட தற்காப்பு கலை பயிற்சிகளை அகாடமியின் நிறுவனர் பிரேம் தலைமையில் பயிற்சி அளித்து வருகின்றனர். இந்த அகாடமியில் பயின்று வரும் மாணவர்கள் தற்காப்பு கலை போட்டிகளில் மாவட்ட, மாநில, தேசிய அளவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று சாதனை புரிந்து வருகின்றனர்.
வணக்கம், என் பேர் தருண். நான் பிரேம் எம்எம்ஏ அகாடமியில் சீனியர் கோச்சாக இருக்கிறேன் அண்டர் the frame masters கீழே. அண்ட் then இந்த மாதிரி லாஸ்ட் டைம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 7 பேர் வந்து நேஷ்னல் லெவல் ஈவெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்துருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டை பற்றி சொல்லணும்னா, இது கூடோ சாம்பியன்ஷிப், செகண்ட் நேஷ்னல் கூடோ சாம்பியன்ஷிப். இதில் வந்து 2000க்கு மேலே students and then more than 16 ஸ்டேட்ஸ்க்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு கோல்டு, 6 சில்வர் அண்ட் 6 ப்ரான்ஸ் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து குஜராத்தில் நடந்திருக்குது, ஓகேங்களா?
ஓகே, இந்த ஏஜ் 7லேருந்து ஏஜ் 21 வரைக்கும் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாருமே அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். போக இந்த கேம் வந்து இப்போ வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் சாயிலேருந்து ரெக்கக்னைஸ் ஆயிருக்கு. ஓகே.